சிவாய நமங்கிற அந்த நாமம், ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரம், அதை விட பெரிய பொக்கிஷம் வேற என்ன இருந்துற போகுது வாழ்க்கையில? வேற எதுவுமே கிடையாது. சொல்லி பாருங்க, அப்படியே உடம்புலாம் சிலுக்கும். கோவில்ல போய் நின்னுகிட்டு பெருமான பார்க்கும்போது ஓம் நம சிவாயன்னு சொல்ற அந்த சந்தோஷம் இந்த உலகத்துல வேற எந்த இடத்துலயும் கிடைக்காது. மனசுக்குள்ளேயே எந்த துன்பம் வந்தாலும் எந்த இன்பம் வந்தாலும் சிவாய நமன் நினைச்சா போதும். சிவாய நமன் நினைச்சா போதும், நீ சொல்ல கூட வேண்டாம், சிவாய நமன் நினைச்சாவே போதும், எல்லாமே உன்னை தேடி வந்துரும். அவருக்கு தெரியும் ஐயா உனக்கு என்ன கொடுக்கணும் எதை கொடுக்க கூடாதுங்கிறது அவருக்கு தெரியும். நீ என்னத்துக்காக விரும்புற, அவரை சரணடையணும்னு விரும்புறோம். அப்ப அந்த சரணடைவதற்கு என்ன உனக்கு கொடுக்கணுமோ அதை தாராளமா கொடுப்பார். அப்ப அவருக்கு கொடுக்கறத மட்டும் ஏத்துக்கிறோம். சிவனடியார்கள் அதைத்தான் செய்யறாங்க. இறைவன் என்ன கொடுக்கறாரோ அதை அப்படியே ஏத்துக்கிறாங்க. அவருங்க அவங்களுக்கு என்ன போய் ஆசை? ஆசைங்கிற வார்த்தை இருந்தா சிவனடியானா இருக்க முடியாது. எல்லா உறவுகளும் சிவமே அப்படின்ட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன போய் பெரிய ஆசை உங்களுக்குள்ள இருந்திருப்பது? நான் அந்த சொன்ன ஒரே ஒரு விஷயம்தான், என்ன சரணடைஞ்சிடணும். நீ ஆடுற இடத்துல தெரிக்கின்ற புழுதி என் மீது விழுந்தால் போதும், உன் கால் படுற அந்த இடமா இருந்துட்டா போதும், வேற எந்த ஆசையுமே இல்லை. இறைவனை தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கும் போது அவரை நான் அனுபவ அவரோடு இரண்டரை கலந்து விட வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்க ஆசையா இருக்கும். அந்த இன்பத்தை மட்டும் நாம் அனுபவித்துக் கொண்டிருந்தால் போதுமானது. எல்லா நொடிகளிலும் இறைவனை அப்படியே உணர்ந்து அவரோடு இரண்டரை கலந்த நிலையிலே இருந்தால் போதுமானது. நம்ம மனசுல எதுவுமே தவறான எண்ணங்கள் தோன்றாது, தோன்ற விடமாட்டார். இதை விட சொர்க்கமா, இதை விட பெரிய ஆனந்தம் ஒருத்தருக்கு என்ன இருக்க முடியும்?